ஹலோ நண்பர்களே, welcome to my YouTube channel. இந்த யூடியூப் சேனல் நான் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டுக்காக மட்டும்தான். இது வரைக்கும் நான் என் லைஃப்பில் பார்க்காத நிறைய நிறைய சந்தோஷத்தை என் ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்காக நான் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக ஸ்டார்ட் அப் பாயிண்ட்டாக தான் என்னோடய சேனல் இருக்கணும்னு ஆசைப்பட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சரி, அவங்களுக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இதில் என்ன அவங்கள பற்றியே பேச போறியா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதுதான் கிடையவே கிடையாது. அவங்கள பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆனால் வந்து வார்த்தைகளால் சொல்ல போகிறதில்ல, கவிதையால் சொல்ல போகிறேன். நான் அவங்களுக்காக ஒரு கவிதை எழுதி கொடுத்தேன். அது வந்து அவங்களுக்கு பிடிச்சி போய் அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, உனக்கு இந்த மாதிரி எழுத தெரியுமா அப்படின்ட்டு. நானும் சொன்னேன், எனக்கு தெரியும், நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ வந்து அவங்க அப்போது என்கிட்ட கேட்டாங்க, சரி நீ உனக்கு தான் எழுத தெரியும்ல, நீ இதை பற்றி எனக்காக ஒரு எழுதி கொடு அப்படின்னு அவங்க என்கிட்ட கேட்டாங்க. அவங்களுக்காக நான் ஒரு கவிதை ஒன்று எழுதினேன். அதில் ஸ்டார்ட் ஆனது தான் இது எல்லாமே. அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் இப்போ என்னை யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. அவங்க ஆசைப்பட்டு கேட்டதால் நான் ஒன்று எழுதி கொடுத்தேன். அது என்ன அப்படின்னா, உன் அழகையும் உன் பேச்சையும் ரசிக்க தெரிந்த எனக்கு அதை கவிதையில் எழுத மனம் வரவில்லை. காரணம், ஒரு கவிதையே என்னிடம் கவிதை கேட்கிறது. இதுதான் நான் அவங்களுக்காக எழுதின ஃபஸ்ட்டு கவிதை. அதாவது அவங்க கேட்டு நான் எழுதின ஃபஸ்ட்டு கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கேட்க நல்லாஞ்சோ கேட்டுக்க ஃபேமிலியிலேருந்து நான் உங்கள் பிரகவி. Thanks for your வாட்சிங்.